Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி மார்கழி 25, மார்கழி 25 இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, சஷ்டியும் கூட. நல்லபடியாக சாமி கும்பிடணும்னு இன்றைக்கி காலையில் நேரத்தில் எழுந்திரிச்சு மணி 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு நிலவாசப்படி பூஜையெல்லாம் பண்ணிட்டேன் பாருங்கள். பூஜையெல்லாம் பண்ணி இங்கே கோலம்லாம் அழகாக போட்டு இன்றைக்கி வந்து வாங்க நம்ம பூஜை பண்ணிடலாம், தீபம் வச்சிடலாம். விநாயகர் பூஜை பண்ணிடலாம். விநாயகர் கோயில் பக்கத்தில் இருக்கிறதுனால. இப்போ வாங்க தீபம்லாம் எடுத்து வச்சிடலாம். குளத்துக்கு எல்லாமே பூ வச்சாச்சு, ரோஜா பூ வச்சுருக்கிறேன். துளசி செடிட்ட ஒரு தீபம் வச்சிடலாம். நிலவாசப்படிட்டு ரெண்டு தீபம் வச்சிடலாம். வாங்க பூஜை பண்ணிடலாம். இன்றைக்கி மணி 4:30 மணி 4:45க்குள்ளே பூஜையெல்லாம் முடிஞ்சு சூப்பராக. இங்கே வாங்க, இன்றைக்கி நெய்வேத்தியம் வந்து சக்கரை பொங்கல் வச்சுருக்கிறேன். இங்கே பூவெல்லாம் மாற்றியாச்சு. இந்த பூ வாங்கணும். இன்றைக்கி பூ முடிஞ்சு இன்னையோட சூப்பராக சாப்பிட்டு பத்தி தீப தூபாரணம் காட்டிக்கலாம். பாப்பாவும் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து விநாயகர் கோயிலுக்கு இன்றைக்கி போகணும்னு நினச்சோமா, விநாயகர் கோயிலேருந்து வீடியோ போடுங்க காட்டிங்க. அதே விநாயகர் கோயிலுக்கு போகலான்னு பாப்பா நேரத்தில்
பாட்டெல்லாம் போட மாட்டாங்க.
சாமி கும்பிட்டு சாமி. நல்லா கும்பிட்டாச்சு. சூப்பராக இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வெற்றிகரமாக பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லா பூஜையும் பண்ணிட்டு 3 மணிக்கு எந்திரிச்சு இப்போ வாங்க விநாயகர் கோயில் தண்ணி ஊற்ற போயிடலாம். இப்போ பாப்பாவுக்கு எனக்கு தண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ விநாயகர் கோயிலுக்கு போய் விநாயகர் கோயிலுன்னு உங்களுக்கு நாங்கள் வீடியோ போடுறோம், ஷார்ட்ஸில் பாருங்கள். விநாயகர் தண்ணி ஊற்றிட்டு வந்து அப்புறம் சமையல் வேலையை பார்த்துடலாம். என்ன சாமி, பொங்கல் சாப்பிட ஆசையாக இருக்கியா?
பொங்கல்
காலையில் இன்றைக்கெல்லாம் 3 மணிக்கு எந்திரிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி 3 மணிக்கு எந்திரிச்சு எல்லா பூஜையும் மனசார நிம்மதியாக பண்ணியாச்சு. சந்தோஷமாக இருக்கும். இல்லாட்டி அவசர அவசரமாக எந்திரிச்சு எந்திரிச்சு செம்ம பனி.
இன்னைக்கு என்னமோ இப்படி பனி கொட்டுது.
நான் அம்மா என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
என்ன செய்ய போகிற?
இங்கே பால் வச்சிட்டேன்.
ஆ
இங்கே சாப்பாடு வச்சு விட்டுறலாம். அரிசி ஊற வச்சாச்சு, அரை மணி நேரம் ஆச்சு.
ம்
அடுப்பு பற்ற வச்சுட்டு இன்றைக்கி வந்து சொரக்காய் போட்டு கூட்டு மாதிரி, அதாவது சாம்பார், சொரக்காய் சாம்பார்.
ம் ம்
இங்கே வந்து அவரைக்காய் பொரியல், தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
ம்
இந்த பக்கம் வந்து சக்கரை பொங்கல் வச்சுருக்கிறேன். இன்னைக்கு கோயிலுக்கு, விநாயகர் கோயிலுக்கு கொண்டு போயிட்டு இப்போ பாப்பாவுக்கு போட்டு கொடுத்துடலாம்.
இப்போ சக்கரை பொங்கல் சாப்பிடணும்.
இந்த இதில் போட்டு தட்டா தட்டில்
இல்லைம்மா, அந்த இந்த தட்டில் எந்த வேறு தட்டில் போட்டுத்தாங்க. இந்த கிண்ணம்.
பாப்பாவுக்கு வந்து சக்கரை பொங்கல் போட்டு கொடுத்துடலாம். நல்லா நெய் நிறைய ஊற்றி ஏலக்காய் முந்திரியெல்லாம் உள்ளேயே போட்டு விட்டேன். இந்தா சாப்பிட்டு வேணும்னா வந்து போட்டுக்கோங்க.
ம்
மணி 5 மணிக்கே சக்கரை பொங்கல் சாப்பிட்றது நீங்கள் உங்கள் அண்ணனும் மாற்றி இருப்பீங்க.
சரிங்கம்மா, சாப்பிட்டு
நீ இரு, நான் சாப்பிடு. நான் பருப்பெல்லாம் வேக வச்சுக்கலாம். இன்னைக்கு கோயிலுக்கு வேறு போகணும். இன்றைக்கி சஷ்டினால சாமி கும்பிடணும். அவன் அந்த பொடி பருப்பு வேக போட்டோம்னா அப்புறம் தாளிச்சு விடுறது மட்டும்தான். சிறுபருப்பு போடல இன்னைக்கு, துவரம் பருப்பு போடலை, போதும். சிறுபருப்பு போட்டு நல்லா அலசிட்டு வந்துடலாம். இந்த சிறுபருப்புக்கும் சொரக்காய்க்கும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ரேஷன் கடைக்கு வேறு போகணும் அம்மா. இன்றைக்கி பொங்கல் பரிசு கொடுக்குறேன்.
பொங்கல் பரிசு கொடுக்குறாங்க எங்கள் அம்மாவுக்கு. சேலை துணிமணிலாம் கொடுப்பாங்க.
அதனால் இன்றைக்கி ரொம்ப வேலை இன்றைக்கி. இன்றைக்கி மசாலா வேறு எல்லாம் ஆஃபர் சொல்லணும், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன் அம்மா. இப்போ வாங்க, பருப்பு வந்து நல்லா அலசிட்டு வந்தாச்சு சிறுபருப்பை. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு செம்பு ஊற்றுறேன் நான். அப்போ தான் சாம்பார் கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கும், கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். இதில் வந்து என்னென்ன சேர்க்க போகிறோம்னா வாங்க, நான் ஒரு 4 பூண்டு, தக்காளி ஒரு 2 தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, ரெண்டே ரெண்டு வர மிளகா சேர்த்துக்கலாம் எல்லாமே.
வழக்கம் போல் பூண்டு,
இதில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வெங்காயம் எடுத்து வச்சிடலாம்.
வழக்கம் போல் எங்கள் அம்மா செஞ்சுதான்.
அவ்வளோ வெங்காயம் போட வேண்டாம். அப்புறம் சீரகம்,
சீரகம் கொஞ்சம் போட்டுக்கணும்.
ஆமாம்
ஏன்னா வந்து அது வந்து ரொம்ப ருசி கொடுக்கும். ருசி
சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக சோம்பு சேர்த்துக்கோங்க. நான் அந்த மணம் சூப்பராக இருக்கும் லைட்டாக. அப்புறம் எப்பயும் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
மஞ்சத்தூள் வந்து கலர் கொடுக்கறதுக்கு, கலர்ஃபுல்லாக கொடுக்கறதுக்கு மஞ்சள் கலரில்.
அப்புறம் கொஞ்சமாக சாம்பார் தூள், கடைசி கொதிக்கும் போது சாம்பார் தூள் போட்டுக்கலாம். இப்போ இதை மட்டும் வேக வச்சுட்டு வந்துடலாம். சுரக்காய் இதிலே போட்டு விட்ருவேன். ஒரே ஒரு விசில் தானே வரப்போகுது, அதனால் சுரக்காய் இதிலே போட்டு விட்டோம்னா நல்லாயிருக்கும்.
ம் ம்
சுரக்காய் போட்டுடலாம். வாங்க, நம்ம யோகா சாம்பார் தூள் இப்படியே போட்டு விட்டுடலாம். நல்லாயிருக்கும். இந்த மாதிரி போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த சுரக்காய் வெந்து நல்லா குழைவாக நல்லாயிருக்கும்.
இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு ரெண்டே விசில், ரெண்டு விசில்லே நல்லா மசிந்துடும். ரொம்ப வேக வைக்க வேணாம்.
மதுந்துரும் இல்லை, மசிஞ்சிரும்.
மசிஞ்சிருமா?
ம்.
அடுப்பில் வச்சிடலாம்.
அடுப்பில் வச்சு குக்கரை மூடி வச்சிடலாம்.
மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுடலாம். உப்பு சேர்த்து விட்டுறலாம். உப்பு சேர்த்தோம்னா பொங்கி வராது, அதனால் உப்பு சேர்த்து விட்டாச்சு. இப்போ நல்லா குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிடலாம். சிம்பிளான வேலை. கோயிலுக்கு போகிறதுனால சிம்பிளாக வந்து வேலையை முடிச்சுட்டு நானும் பாப்பாவும் கோயிலுக்கு இன்றைக்கி சஷ்டினால சாமி கும்பிட்டு வந்துட்டு வாங்க வெளியே தீபம்லாம் மலை ஏற்றி விட்டு வந்துடலாம். சாணி போட்டு நைட்டே கொஞ்சம் தொளிச்சு விட்டு படுத்ததுனால நல்லா இருக்குது. வேறு தீபம்லாம் எரிஞ்சிருச்சு. இப்போ மலை ஏற்றிடலாம். மணி ஆயிடுச்சு 6 மணி. 6 மணிக்கு பொங்கல் சாப்பிட்டுட்ருக்கேன். ஓகேவா?
ம், சரி சரி.
ம் ஏன் அண்ணனை பாரு எப்படி தீபம் வச்சிருக்க, அங்கேயும் போய் பார்க்கலாம்.
சரி. மலை ஏற்றுமா?
சாமி மழை வந்து இது வச்சு எடுத்தேன் பூ.
ஒரு குச்சியை பிடிச்சிக்கோ.
ஆஹா, இந்த செம்பருத்தி பூ.
இன்னைக்கு தான் பூ பூத்துருக்கு அதில்.
அவ்வளோதான். அப்படித்தான் மலை ஏற்றணும். பூவால் மலை ஏற்றிட்டு. ம் வாங்க வாங்க மேடம்.
குளிருது, நான் எப்படி தான் வெளியே வரணும்?
நீங்கள் எப்படி வெளியே வரணுமா?
ம்.
வாங்க.
அதில் ஒரே ஒரு பூ தான் பூத்துருக்கு.
ஆ
அந்த பூ இல்லை, மேலே ஒரு பூ பூத்துருக்கு, அது எட்டாது.
பிடிங்கிற மாட்டேன்.
அது எட்டாது உனக்கு.
அதெல்லாம் வளர்த்திடல.
சின்ன பிள்ளையா இருக்கேல்ல.
நீ ரொம்ப வளர்த்தி மொச்சக்காய் அப்புறம் வந்து பிடுங்கலாம். சரி வாங்க.
சின்ன பிள்ளையா இருக்கேல்ல.
ஆமாம் ஆமாம்,
அங்கே இருக்குது ஒரு இங்கே
தெரியல எனக்கே. இந்த இருக்கு. சரி அப்புறம் வந்து பிடிச்சிக்கிறேன்.
சின்ன பிள்ளையா இருக்கு.
இந்த பிள்ளை எனக்கு கிண்டல் பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம்.
அந்த தீபத்தை யார் இருப்பா? மழை ஏத்திருச்சு அதுவே.
ம் எத்தனை மணி எவ்வளோ நேரம் தீபம் எரிஞ்சிச்சு தெரியுமா? ம் வாங்க வீட்டுக்குள்ளேயும் மலையை ஏற்றி விட்டுறோம்.
வீட்டு இல்லை, சாமி ரூமில் மழை ஏற்றி விட்றா.
சாமி ரூமில் பாட்டு அழகாபுரி லட்சுமி குபேரா செல்வங்கள் தந்திடும் லட்சுமி குபேரா அந்த பாட்டு போட்டு விட்டேன். சூப்பராக இருந்துச்சு தெரியுமா?
ம், சரி.
தீபம்லாம் மலை ஏற்றிட்டுலாம். சாமி அப்பனே
சாப்பிடலாமா?
எல்லா வேலையும் முடிச்சாச்சு. தம்பி டீ போட்டுட்டு இருக்கேன் அங்கே பாருங்க அவனை.
அம்மா பொங்கல்.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ம்
ஹரி ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவன் ஒரு உன் மேலே என்ன சூடாக இருக்கு? இவன் பெரிய டாட்டா பிர்லா.
டாட்டா பிர்லா.
தீபம் போடு, தீபம்ன்றேன்.
ஏம்மா அங்கே ஒரு இந்த கோழி பாரு ரோசி.
சிஞ்சு மஞ்சு கொஞ்சம் டேய் ரோசி.
சிஞ்சு சிஞ்சு வந்துருச்சு. சிஞ்சு சிஞ்சு.
ஃப்ரெண்ட்ஸ், கூதை காய்ச்சிட்டு இருக்கிறோம். நான் இப்போ பருப்பெல்லாம் வச்சு விட்டு நான் அவரைக்காய் பொரியல் மட்டும். எனக்கு சிம்பிளான லஞ்சு தான். சாம்பார், அவரைக்காய் பொரியல், ரசம் இருக்கிறதுனால ரசம் பண்ணலை.
அங்கிட்ட ஒரு கோழி கொத்திக்கிட்டு இருக்கு.
ஆமாம், இப்போ போய் டீ போட்டு வந்துடும். டீ போட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் சாம்பார்லாம் போய் தாளிச்சு விடணும். நீங்கள் போய் பொங்கல் சாப்பிட்லாம் மேடம். நான் டீ எடுத்துகிட்டு வரேன்டா.
ம்.
மேடம் வாங்க மேடம்.
வந்துட்டான். ம்.
மேடம் யோக பிரியாணி கூட்டம் உனக்கு மேடம்மா. பருப்பு எப்படி வந்திருக்குன்னு பார்த்தியா?
நல்லா வந்திருக்கு.
ம்.
கடைஞ்சி விட்டு
கடைஞ்சி விட்டுலாமா? அவ்வளோதான். நான் அப்படியே ஊற்றி சாப்பிட்டோம்னா
பாரு, எண்ணெயோட குட்டியாக இருக்கு. குட்டையாக இருக்கு பாரு, குட்டை.
இப்போ நல்லா கரைஞ்ச சுரக்காயை இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்.
எண்ணெய் ஊற்றிட்டு தாளித்து விட்டுறலாம்.
தாளிச்சு விட போறியா?
ம்.
இதுக்குள்ளே என்னென்ன ஊற்றுவ?
இதுக்குள்ளே எண்ணெய், கடுகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதான்.
எண்ணெய், கடுகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதான். இது தாளிச்சு ஊற்றி அப்படியே ஊற்றிடலாம்.
அப்படியே ஊற்றிட்டோம்னா நமக்கு சுரக்காய் கூட்டு மாதிரி இருக்கும், சாம்பார் மாதிரியும் மணம்.
பார்த்தீங்களா, சிம்பிளான லஞ்ச் மெனு.
அந்த கோயிலுக்கு போகணும், ஏன்னா சாமி இன்னும் பூஜை பண்ணலை.
எனக்கு வந்து சிம்பிளான இதுனா ரொம்ப பிடிச்சிரும்.
இந்த மாதிரி போதும், இதுக்கு மேலே தண்ணி ஊற்றக்கூடாது.
சிம்பிளான வேலை, அதனால் வந்து கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம்.
நல்லா அந்த சுரக்காயோட கடைஞ்சி இந்த மாதிரி சுரக்காய் நிறைய எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா உடம்பு குறைக்கலாம், சாப்பிட்லாம். இந்த பிள்ளை ஊண்டுது உனக்கு தான், எனக்கும் தான்.
வணக்கத்தே.
நம்ம
ம்.
வீடியோ வாட்டாம எடு.
ம்.
கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பறிஞ்சோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு பறிஞ்சோடனே சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம்.
சீரகம் கொஞ்சம்,
அடுத்து கருவேப்பிள்ளையாமா, வெங்காயம்
வெங்காயம் கொஞ்சமாக, வெங்காயம்
கொஞ்சமாக வெங்காயம், வரமிளகா, ஒரே ஒரு வரமிளகா இதுக்குள்ளேயே ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால் வேணாம்.
ஒரே ஒரு வரமிளகா.
ஓகேவா? ஒரே ஒரு வரமிளகா. அப்புறம் வரமிளகா, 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 வரமிளகா.
சொல்லு வரமிளகாண்டு. ஆ, வரமிளகாய், வரமிளகாய். நல்லா இங்கே வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாம்பார் தாளித்து வச்சுட்டு நம்ம அவரைக்காய் பொரியல் பண்ணிடலாம்.
ம்.
அவ சாந்து பொட்டழகும் எங்கம்மா சந்தன பொட்டழகு, சாந்து பொட்டழகும் எங்கம்மா சந்தன பொட்டழகு, மஞ்சள் முகத்தாலே எங்கள் மலையனூராலே. சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு. அதெல்லாம் நம்ம மேல் மருவத்தூருக்கு போயிட்டு அங்காள பரமேஸ்வரர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம் பாரு. அதை பார்த்தாலே ஒரு மெய் சிலுக்கும் சாமின்னு. ரொம்ப சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
எங்கள் அம்மாவுக்கு வாரத்தையே வரலையே.
எனக்கு சாமின்னா உசுறு.
நான் எனக்கு எல்லாம்
தூக்கிட்டு வந்துருவியா வீட்டுக்கு? சாமினா உசுருனா.
எனக்கு எல்லாமே கை கொடுத்தது எல்லாமே எனக்கு தெய்வம்தான். மனிதர்களோட மனிதர்களை நம்புறதை விட உண்மையிலே நான் தெய்வத்தை நிறைய நம்புவேன். நிறைய எனக்கு தெய்வம் எனக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்தது. அதனால தான் நான் சாமி இந்த அளவுக்கு கும்பிட்றதுக்கு காரணமே.
அப்பா இப்பதான் எந்திரிச்சு போறாரு.
அவங்க இப்போதான் எந்திரிச்சு போகிறாங்க. இங்கே வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ மல்லித்தழை. இப்போ நம்ம அப்படியே வந்து பருப்பு கடைஞ்சி விட்டு
எங்க அப்பா டெய்லியும் 6 மணிக்கு எந்திரிச்சுவாரு. ஏமா?
ஆமாம், இப்போ ஊற்றிடலாமா? அவ்வளோதான்.
ம்.
சுரக்காய் கூட்டு மாதிரி நல்லா இருக்கா பார்த்துங்களா? சாம்பார் மாதிரி கூட்டு மாதிரி நமக்கு சூப்பராக இருக்குது. தொட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ மாற்றிட்டு இப்போ அவரைக்காய் பொரியல் பண்ணிடலாம்.
ஆ.
அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறேன்னா சரி, அதுக்கு முன்னாடி அப்பளத்தை பொரிச்சுக்கிடலாம்.
ம்.
அப்பளத்தை பொரிச்சிட்டோம்னா கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். அடுத்து எண்ணெய் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எப்படி சாம்பார் இந்த சுரக்காய் கூட்டுக்கு வந்து இந்த மாதிரி அப்பளம் மட்டும் இருந்தால் போதும்.
ம். ம்.
ரசம் இருக்கிறதுனால அம்மா நாளைக்கு ரசம் வைக்கலை, ரசம் இருக்குது.
ம். ம்.
அப்பளம் சரி பொரிச்சிட்டு பார்க்கலாமா?
ம்.
ஓகே.
ஆ.
நீ வர்றதுக்குள்ளே நான் எல்லா வேலையும் முடிச்சிடுவேன் போல். அப்படி ராசி பலன் பார்த்து என்ன பண்ண போகிற? படிப்பு எப்படி இருக்குன்னு சொன்னாங்க.
ஓ, முக்கியம்.
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, அந்த பக்கம் எண்ணெய் சுடு எண்ணெய் வச்சுருக்கேன், தொட்டுறாத.
ம்.
எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு
இப்போ என்னமோ மேஜிக் பண்ணீங்க.
பச்சை மிளகா, வெங்காயம், இப்போ கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை.
வெங்காயம். இப்போ என்னமோ மேஜிக் போட்டீங்கம்மா.
மேஜிக் ஒரு மேஜிக்கும் பண்ணலை.
என்ன என்ன தெரிக்குது?
எண்ணெய் வந்து பாத்திரத்தில் கிண்ணத்தில் ஊற்றி வச்சேன்னா தண்ணி இருந்திருக்கும் போல், அது கூட சொட்டு சொட்டு சொட்டுன்னு வெடிச்சிச்சு.
ஆ. ம்.
அதனால தான் பயந்துக்கிட்டு இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் அவரைக்காய் பொரியலுக்கு. அவரைக்காய் பொரியல் இத்தனை நாள் ஒரு மாதிரி, இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ண போகிறேன்.
டிஃப்ரெண்ட்.
ஆமாம், நல்லாயிருக்கும் அந்த மாதிரி பொரியல் பண்ணி பார்த்தோம்னா. இப்போ மஞ்சத்தூள் போட்டு இப்போ அவரைக்காயை சேர்த்துடலாம்.
ஒரு கொண்டால ஒரு பூ வச்சிருக்க.
ம்
3 பூ வச்சிருக்க. 3 கொண்டையில 3 பூ வச்சிருக்க.
மூணு கொண்டே இருக்க. அவரைக்காயை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே வதக்க, தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அப்படியே சிம்மிலே வேக விடணும். கொஞ்சம் இந்த தண்ணியே போதும், இந்த இதிலே இருக்கிற தண்ணியே போதும். நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிட்டு வர போகிறேன். ஒரே ஒரு வரமிளகா, சீரகம், 2 பூண்டு, நிலக்கடலை. இதை நல்லா கொர கொரண்டு அடிச்சுட்டு இதில் சேர்க்க போகிறேன். அதுதான் இன்றைக்கி நல்லாயிருக்கும்.
சரி சரி.
இப்போ நான் பூ வாங்கிட்டேன். இங்கே அப்பளம் பொரிச்சாச்சா, அப்பளத்தை வேறு இதில் கவரில் மாற்றி கட்டி வைக்கணும். அம்மா வந்து பூ வாங்கினேன்.
இங்கே யார் அந்த அண்ணா? அந்த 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 அண்ணா.
பூக்காரண்ணா வந்தாங்க. 1/4 கிலோ 50 ரூபாண்டு 1/4 கிலோ வாங்கிட்டேன்.
ஆ. ம்.
இந்த பூ மார்க்கெட்டுக்கு வர போகணும், ஏன்னா பொங்கல் வந்துருச்சு.
ம். ம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வந்துருச்சு. பொங்கலுக்கு எத்தனை நாள் லீவ் விடுவாங்கன்னு தெரியாது.
ஃப்ரிட்ஜில் வந்து எல்லாமே காலி ஆயிடுச்சு.
பாருங்க, எங்கள் ஃப்ரிட்ஜ் இப்படி தான் இருக்கும். ஃப்ரிட்ஜ் டூர்லாம் போட்டிருக்கோம் உங்களுக்கு.
மாவு ஆட்டணும்.
எல்லா வேலையும் இருக்குது நிறையா. இன்னைக்கு வந்து இதுக்கு ரேஷன் கடைக்கு வேறு போகணும். பொங்கல் பரிசுக்கு நேற்று நைட்லேருந்து வரிசை வச்சிட்ருக்குறாங்க. நேற்று நைட்லேருந்து காலையில் 4 மணிக்கு பூரா நடந்துகிட்ருக்கு.
நீ?
நான் போக மாட்டேன். நான் கொடுக்குறது கொடுப்பாங்களே எல்லாத்துக்கும், அதனால் அப்போ போய்க்கிடுவேன்.
ம்.
எப்படின்னாலும் ரேஷன் கார்டுக்கு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க.
ஆமாம்.
போய் வெயிட் பண்ணாட்டி என்ன?
வெயிட் பண்ணாட்டி என்ன, டக்குன்னு போயிடலாம்.
சரி, வேகட்டும், வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
ம்.
அவரைக்காய் நல்லா வெந்துருச்சு வருங்க. இந்த மாதிரி வந்ததும் நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு நிலக்கடலை மசாலா சூப்பராக இருக்கும். இந்த மசாலா போட்டு செய்யுங்க. அந்த நிலக்கடலையோட அந்த சீரகம் மணம், பூண்டு, வரமிளகா, சீரகம் நல்ல மணமாக இருக்கும். போட்டு செஞ்சு நான் ஒரு நாள் ட்ரை பண்ணேன், அழகாக இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி செய்கிறேன். நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
கலர்ஃபுல்லாக. தம்பி அம்மா எனக்கு இதே போதும், நான் இதவே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிறேன். வேணா கொஞ்சமாக கூட்டு வச்சு கொடுத்து விடணும். சொரக்காய் கூட்டு நல்லா கிளறிடணும். அவ்வளோதான், நமக்கு வந்து அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இங்கே தம்பிக்கு சாப்பாடு அடைச்சாச்சு. அவரைக்காய் பொரியல் கொஞ்சம் வச்சிடலாம். அப்பளம் எல்லாம் ரெடி, போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். மணம் பார்த்தியா? அந்த ஸ்மெல்லாம் சூப்பராக இருக்குது.
ம், மூணு பொரி. நல்லா இருக்கு.
எப்படி இருக்குது? நல்லா இருக்குது, கலர்ஃபுல்லாக. சுரக்காய் பூண்டு.
பூண்டு வாசம்.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. ஹரிஸ்க்கு ரெடி பண்ணியாச்சு.
ம்.
அப்பளத்தை வந்து எடுத்து வைக்கணும். ஒரு பாக்ஸ் இல்லை, அதனால் இதில் கட்டி வச்சு அப்பளம் இங்கே சுட சுட சோறு,
ம். சுட சோறு. இது வேணுமா?
சுரக்காய்.
சுரக்காய் கூட்டு,
அவனுக்கு அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான் தம்பி.
அவரைக்காய் பொரியல்,
சுரக்காய் கூட்டு,
அவரைக்காய் பொரியல்,
அவரைக்காய் பொரியல், அவ்வளோதான். இன்றைக்கி ரசம் இருக்கிறதுனால நான் ரசம் வைக்கலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். மணி அடிச்சிட்டாங்க, போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம்.
ம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே வந்து சக்கரை பொங்கல் கொடுத்துட்டு வந்துட்டேன் எங்கள் சாமிக்கு. இப்போ பூஜை பண்ணிகிட்டு இருக்காரு. நம்ம போய் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு பிரசாதம் வாங்கிட்டு வந்துடலாம். வா.
நல்லா இருக்கு, அழகா இருக்கு. ம்.
இப்போ வச்ச செடியெல்லாம் நல்லா இருக்குது.
இந்த பூ பூக்குது, ஒரு அரும்பு.
டெய்லி 4 பூ பிடுங்கிடுறேன் நான்.
அரும்பு இருக்கு.
ஆமாம், டெய்லி 4 4 பூ பிடுங்கிடுவேன்.
ம்.
அம்மா கொண்டத்தம்மா கோயிலேருந்து வாங்கி வந்து வச்சேன். இதை பூரா சுத்தம் பண்ணி விட்டாங்கன்னா இல்லை.
ம். ம். நல்லா இருக்கு உங்கள் ஏரியா.
எங்கள் ஏரியா தான்.
உங்கள் ஏரியா நல்லா இருக்கு. உங்கள் கொண்டையில் பூ பூ நல்லா இருக்கு.
Thank you.
மஞ்சள் சிவப்பு நல்லா இருக்கு. சேலை கலர்லேயே வச்சுருக்க.
நம்ம ஏரியாவை எல்லாரும் காட்டுங்க மருதாணி. இந்த இலை வந்து சூப்பராக மணக்கும். திருநி பத்திரி இதில் தான் வந்து இது செய்கிறாங்க.
திட்ட போகிறாங்க,
சப்ஜா விதை இதில் தான் எடுக்கிறாங்க.
திட்ட போகிறாங்க போ.
இல்லை வந்துட்டேன்ப்பா. சப்ஜா விதை இதில் தான் எடுக்கிறாங்க. சத்யான்னு கூப்பிடுறாரு.
கூப்பிட்றாங்க போல.
பூஜை நடக்குது, நடந்து முடிஞ்சிருச்சு.
சத்யா.
சமையல் பண்ணிட்டு.
சரி வாங்க போகலாம், அங்கே போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்றைக்கி இவங்க தான் பூஜையை கொடுத்துருக்குறாங்க. இவங்க தான் இன்றைக்கி பூஜை நடக்குது. இன்றைக்கி நம்மளும் காலையில் சக்கரை பொங்கல் கொடுத்தாச்சு. நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காரு பார்த்துங்க. இப்போ பூஜை நடக்குது. நல்லா அரோகரா.
முருகர் பாரு, முருகர் அழகாக இருக்கார் இன்னைக்கு.
முருகரையும் கூட எடு, எல்லா சாமியும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.
யூடியூப் சேனல் வச்சு அப்படியா?
சேனல் வச்சுருக்குறாங்க. ஆ, yoga's channel 70,000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க.
அப்போ 70,000 பேர் இருக்காங்க.
70,000.
இந்த பக்கம் வாம்மா.
நானும் எங்கள் பூசாரியை காட்டுங்கன்னு டெய்லி வீடியோவில் கேட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் தான் எங்கள் பூசாரி.
சரி.
மார்கழி மாதம் 30 நாளும் சும்மா வெற்றிகரமாக நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு
பூசாரிக்கு வயசாகி போச்சு.
25 நாளாக நல்லா கும்பிட்டுட்டு இருக்கார். டெய்லி காலையில் 4 மணி 3:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பாட்டு போட்டுருவாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் வாங்கிக்க.
இவங்க தான் இன்னைக்கு பூசை கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு சஷ்டினால அவங்க இன்னைக்கு வேண்டுதல் வச்சு இன்னைக்கு சாமிக்கு வந்து
தீர்த்தம். என்னடா உங்களுக்கு நம்ப லாபம் மாட்டேங்குது.
ரெண்டு பேர்த்துக்கு டபுள் யோகா சேனலில் விழுகலாம்.
இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பூசை கொடுத்தவங்க. காலையிலே நேரத்துலேயே வந்தார். நாங்கள் தண்ணி ஊற்றும் போது மணி 5, 5:30, 5 மணிக்கெல்லாம் வந்துட்டார். வந்து பூசை கொடுத்துட்டு போய் இன்றைக்கி அவங்க சக்கரை பொங்கல் வச்சு சாமிக்கு அலங்காரம் எல்லாமே அவங்க தான் இன்றைக்கி நல்லபடியாக இன்றைக்கி சஷ்டினால சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி எல்லாருமே கேட்டீங்க, அக்கா விநாயகர் கோயிலை காட்டுங்க, பூசாரியை காட்டுங்க, பூஜை பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டாச்சு. உங்களுக்காகவே எல்லாம் வேண்டியிருக்கோம். கண்டிப்பாக வந்து எல்லோரும் கும்பிட்டுக்கோங்க.
நேற்று போட்டதெல்லாம் இருக்குங்களா?
ஆ, வந்துருச்சுங்க. சாமி கடவுளே.
70 ரூபாய்னா கணக்கு 280 ரூபா வருதுல்ல. 7 14 14 28. ரைட்டில் மசாலாவெல்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாங்களா? Bye friends, thank you.